நமது பாட புத்தகத்தில், அதாவது எல்கேஜி யூகேஜி எல்லாம் அப்போ இல்லை, ஒன்றாவதிலிருந்து ஐந்தாம் வரை எலிமெண்ட்ரி ஸ்கூல் தொடக்க கல்வி, அதன் பிறகு நடுநிலை பள்ளி, அதற்கு பிறகு உயர்நிலை பள்ளி. இந்த பள்ளிக்கூடம், இந்த பள்ளி என்ற சொல்லே சமணர்கள் கொண்டு வந்ததுதான் பள்ளி என்ற சொல்லே. ஆங்கிலத்தில் ஸ்கூல் என்று சொல்கிறோம். இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் எந்த சமயத்தையும் சொல்லித் தருவதில்லை, எந்த சமயத்தையும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித் தருவதில்லை. எந்த பல்கலைக்கழகம் சென்றாலும் சமயம் சார்ந்த புத்தகங்கள் இருக்காது, அதற்கென்று தனியாகவே இருக்கிறது. அறிவியல் அதாவது சயின்ஸ், ஜாகிரபி பூகோளம், ஹிஸ்டரி வரலாறு, கணிதம் மேத்தமேட்டிக்ஸ், ஆங்கிலம், தமிழ், இவைதான் இருந்தது. இதை தவிர வேறு எதையும் கல்லூரி வரை அதற்கு மேலும் எதையும் சொல்லித் தருவதில்லை. இதையெல்லாம் மக்களிடையே இருந்தது. எல்லா சமயமும் ரிலிஜன் என்று சொல்லக்கூடியது எல்லோரிடமும் இந்த இருந்தது. ஆனால் பள்ளிக்கூடத்தில் இதை போதிப்பதில்லை. அதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே பல சமயங்கள் இருந்தாலும் பெரும்பான்மையான மக்கள் இந்துக்கள் தான். அந்த இந்து மதம் வந்து ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இல்லை, அதன் பிறகுதான் வந்தது. ஆனால் என்னவோ தொற்று நோய் போல இந்த படித்த பிறகு, வேலைக்கு சென்ற பிறகு, குடும்பம் குட்டியுமாக வந்த பிறகு அவர்களிடையே இந்த மதங்கள் மனதில் நுழைந்து விட்டது என்று எல்லோரும் மதத்தை பற்றி பேசுகின்றனர், மதங்களை பற்றியே பேசுகின்றனர். சொற்பொழிவுகள், புராண கதைகள், அறிவியலை பற்றி யாரும் பேசுவதில்லை.
மற்றவற்றை விட்டு விடுத்து இவர்கள் இந்த புராணத்தை எடுத்துக்கொண்டுதான் இன்று பேசி வருகிறார்கள், சொற்பொழிவு நடத்துகிறார்கள். ஏனென்றால் தற்பொழுது இந்த இருபதாம் நூற்றாண்டு இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்படி இருக்கையிலே எப்படி மக்கள் இந்த மதத்தை பின்பற்றி வந்துவிட்டார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஒரு அரசியலிலே இதுதான் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகிறது. பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள், பொது வழியில் பேசுகிறார்கள், சொற்பொழிவுகள் நடத்துகிறார்கள், தேர்தல் பற்றி பேசுகிறார்கள். இப்படி பல முறைகள் தான், பல விஷயங்கள் தான் விவாதிக்கப்படுகிறது. சண்டை சச்சரவுகள் வருகிறது, எல்லாமே நடந்து வருகிறது. காரணம் சமயம்தான். சமயத்திற்கு ஒரு உள்நோக்கம் என்னவென்றால், ஏழை பணக்காரன், இவன் சாதியை வைத்து அரசியல் செய்கிறார்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இவன் ஷெடியூல்டு கேஸ்ட், இவன் scheduled tribe, backward, most backward, forward என்றெல்லாம் நான் ஆங்கிலத்தில் தான் சொல்கிறேன். அதை வைத்துத்தான் இன்று அரசியல் செய்கிறார்கள். அதற்காக அரசு பல சலுகைகளை தருகிறார்கள், அதை வைத்து நிலைநிறுத்துகிறார்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று அடிமைகளாகத்தான் அப்பொழுது மக்கள் இருந்தார்கள், குடிமக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இன்று எல்லோரும் அந்த சாதியில் கிடைத்த சலுகைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் எல்லோரும் உயர்ந்த நிலையில் வந்துவிட்டார்கள் என்பதற்கு முக்கிய காரணம் கல்விதான். கல்வி பரவலாக்கப்பட்டது, எல்லோரும் படிக்கிறார்கள், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறார்கள். தெரிந்து என்ன பிரயோஜனம்? மதத்தை பின்பற்றுகிறார்கள். அடிபுடி சண்டை, சஞ்சரவு, இதுதான் இப்பொழுது இந்தியாவிலே பல இடங்களில் நடந்து வருகிறது. எனவே இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும். ஒரு சமுதாயம் வேண்டும், சாதி சமயம் இல்லாத ஒரு சமுதாயம் வேண்டும் என்றால் அதற்கு ஒவ்வொருவரும் முனைப்பாக பாடுபட வேண்டும். நமக்குள்ளே எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. நாம் எல்லாம் ஒற்றுமை. நாம் மொழியால் இணைந்து இருக்க வேண்டும், தமிழ் மொழியால், மதத்தால் அல்ல.
அதை வலியுறுத்துவதற்காகவே இந்த பதிவு. எனவே நண்பர்களே, யாரிடமும் உங்களுடைய சாதி என்ன என்று கேட்காத கேட்காதீர்கள், மதம் என்று கேட்காதீர்கள். உங்கள் நெற்றியிலேயே பட்டையையோ இதையெல்லாம் போட்டுக்கொண்டு உங்கள் மத அடையாளத்தை காட்டாதீர்கள். மனிதனாக இருப்போம், மனித நேயத்தோடு இருப்போம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் சாந்தமும் சமாதானத்தையும் எடுத்துக்கொள்வோம்.